இயக்குனர் விஜய் கார்த்திகேயா இயக்கத்தில் வி கிரியேஷன்ஸ் கலைப்புலி எஸ் தானு தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் மேக்ஸ் இந்த படத்திற்கு பி அஜ்னீஷ் லோகநாத் இசையமைத்திருக்காரு இதுல கிச்சா சுதீப் மற்றும் பலர் நடித்திருக்காங்க மேக்ஸ் படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவென்ட் சமீபத்துல நடந்திருக்கு எனக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வர்றதுக்கு மெயின் காரணம் இந்த படத்தோட ப்ரொடியூசர் கலைப்புலி எஸ் தானு சார் எல்லோரும் எல்லாரை பற்றியும் பேசிட்டாங்க ஸோ நான் முதல்ல தானு சார் பற்றியே ஆரம்பித்து பேசலான் இருக்கேன் ஏன்னா நான் உதவி இயக்குனராக சினிமாவில் என்னோடய பயணத்தை து துவங்கின போது அந்த படத்தோடய ப்ரொடியூசர் வந்து தானு சார் தான் துப்பாக்கி படம் அது அந்த படத்துக்கு வந்து தானு சார் தயாரிப்பாளராக இருந்தாங்க இப்போ தானு சார் வந்து தான் தயாரிக்கிற படங்கள் மட்டும் அல்லாமல் மற்றவங்க தயாரிக்கிற படமாக இருந்தாலும் அதுக்கும் வந்து ரொம்ப அதாவது எப்படின்னா அவர் வந்து சினிமாவை வந்து தன்னோட கம்பெனியை சார்ந்தது மட்டும்தான் சினிமா தான் எடுக்கிற படம் மட்டும்தான் படம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்ருப்போம் எப்பயுமே ரொம்ப ஃபோக்கஸ்டாக அது கெட்ட விஷயம் இல்லை பட் சம்டைம்ஸ் அது ரொம்ப தன் சார்ந்த விஷயமாக மட்டுமே மாறிடுது அப்படி இருக்கும்பொழுது ஒரு பெரிஃபரல் விஷனோட சினிமா மொத்தமும் நம்மள்தான் நம்மளும் அதில் ஒரு அங்கமாக தான் இருக்கும்னு சொல்லி வேற கம்பெனி தயாரிச்சாலும் சரி தனக்கு சம்மந்தம் இல்லாத ப்ரொடக்ஷன் வழியாக சம்மந்தம் இல்லாத வேறு ஏதோ படங்கள் இருந்தாலும் சரி எனக்கு தெரிஞ்ச தானு சார் வந்து என்னோடய படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வந்த நாள் டீசர் வந்த நாள் திருப்பி இன்னொரு ஒரு டீசர் கொடுத்த நாள் ட்ரெய்லர் வந்த நாள் ஒவ்வொரு பாட்டு சிங்கிள் வெளியிட்ட நாள் படம் வெளியான நாள் படம் வெளியாகி அதுக்கப்புறம் இருந்த நேரத்தில் வெவ்வேறு டைம்லேயும் வந்து ஃபோன் பண்ணி எனக்கு விஷ் பண்ணுற முதல் ஆள் வந்து தானு சாரை தான் இருப்பாங்க ஸோ அந்த வகையில் தானு சார் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவ் அதுக்கு பிரதிபலன் அப்படிங்கிறது என்ன இருக்கும் அப்படின்னா அவருக்கு வந்து இத்தனை பேரை சம்பாதிச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் இருக்கும் அண்டு நான் இப்போ நம்ம நிறைய பேர் ஆக்டர்ஸை கொண்டாடுறோம் டைரக்டர்ஸை கொண்டாடுறோம் ஆப்வியஸ்லி பட் ப்ரொடியூசர்ஸை யாருமே கொண்டாட மறந்துடுறோம்னு நினைக்கிறேன் அவங்க வந்து எல்லோருமே வந்து மேடை ஏற்றி வச்சுட்டு அவங்க வந்து ஒதுங்கிடுறாங்க எனக்கு தெரிஞ்சு நான் இப்போ ஒரு பாலகனாக இருக்கும் பொழுது கிழக்கு சீமையில் மாதிரி ஒரு படம் வந்தது தானு சார் ப்ரொடக்ஷனில் அடுத்தது ஆளவந்தான் எடுத்திருந்தார் சார் காக்க காக்க சார் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தார் துப்பாக்கி படம் தெரி அசுரன் இப்போது மேக்ஸ் இன்னும் அடுத்து நிறைய படங்கள் பண்ணுவார் கபாலி ஸோ இந்த மாதிரி தலைமுறைகள் கடந்து இத்தனை ஜெனரேஷன்ஸாக ஜென்ரேஷன்ஸ் மாறிக்கிட்டே இருக்குது டைரக்டர்ஸ் மாறிக்கிட்டே இருக்காங்க ஆக்டர்ஸ் மாறிக்கிட்டே இருக்காங்க பட் கன்சிஸ்டண்ட்டாக இவ்வளோ பெரிய ஒரு பாடி ஆஃப் ஒர்க் வீ கிரியேஷன்ஸில் தானு சார் வச்சுருக்காங்க அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஒரு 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 இன்ஸ்பிரேஷ்னலான ஒரு ஜேர்னி அது ஆக்சுவலாக தானு சார் வந்து ஒரு கொண்டாடப்பட வேண்டிய ஒரு ப்ரொடியூசர் ஏன்னா ஹீஸ் பீன் இன்ஸ்ட்ருமெண்டல் இன் மெனி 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 பீப்புள்ஸ் கரியர்ஸ் இப்போது அமரன் படம் வந்ததுக்கப்புறம் எல்லோரும் சென்சேஷ்னல் படம் சென்சேஷ்னல் டிரெக்டர் அப்படின்லாம் சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பட் இந்த படம் வெளியாகிறதுக்கு சரியாக ஒரு வருஷம் முன்னாடி இப்போ நான் அடுத்தது பண்ண போகிற தனுஷ் சார் படம் டி ஃபிஃப்டி ஃபைவ் அந்த படத்துக்கான அழைப்பு வந்து எனக்கு முதல் முதல் வந்தது தானு இருந்து தான் வந்தது எனக்கு நான் அப்போ வந்து ஸ்கெடியூல் பிரேக்கில் இருந்தேன் காஷ்மீரில் இருந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்துட்டு அடுத்து சென்னை ஸ்கெடியூல் ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு பிரேக்கில் இருந்தோம் அப்போ சார் எனக்கு ஒரு ஈவினிங் ஃபோன் பண்ணி காலையில் ஆஃபீஸ்க்கு வர சொன்னார் நான் போனேன் போனதுக்கப்புறம் அவர் தான் என்னை கூட்டிகிட்டு போயிட்டு கோபுரம் ஃபிலிம்ஸ் அன்பு செடின் சார்கிட்ட என்னை முதல் முதல் அறிமுகப்படுத்தி வச்சு இந்த மாதிரி சாருக்கு வந்து கதை ஏதாவது இருந்தால் நீங்கள் இவருக்கு நரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அப்படி தான் இந்த ப்ராஜெக்ட் துவங்குச்சு ஸோ ஒரு படம் வர்றதுக்கு முன்னாடியே ஓகே இந்த மாதிரி ஒருத்தரை யூகிச்சு இப்படி ஒன்று பண்ணலாம் அப்படின்னு அது தனக்கான தன் கம்பெனிக்கான ஒரு விஷயமாகவும் அதை அவர் மாற்றிக்கல அவருக்கு என்னை ரொம்ப நல்லா தெரியும் என்னை கூப்பிட்டு எனக்கு வந்து அந்த ப்ராஜெக்டை தான் படுத்தி வச்சார் ஸோ அந்த மாதிரி அது அது ரொம்ப தன்னலம் மிக்க ஒரு விஷயமாக அவர் எதுவுமே பண்ணலை ஜென்ரலாக சினிமாவுக்கான செயல்பாடுகள் மாதிரியே இருக்குது அவருடைய ஒவ்வொரு செயலும் இன்னொன்று எனக்கு ரொம்ப நெகிழ வச்ச ஒரு சம்பவம் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு பண்ண படம் ரங்குன் அந்த படம் வந்து தானு சார் கம்பெனியில்தான் பண்ணியிருக்க வேண்டியது எப்படின்னா நாங்கள் துப்பாக்கியில் ஒர்க் பண்ணிட்டு பொழுது முருகதாஸ் சார்கிட்ட நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இருந்தோம் அதில் ஒரு மூணு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸுக்கு இமீடியட்டாக அந்த படம் முடிஞ்சோன்னே தன்னோட வீக்ரியேஷன்ஸ்லேயே படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டார் அவர் அவர் கூப்பிடவும் செஞ்சார் அந்த மூணு பேரையும் ஒரு அந்த ஒரு சர்ப்ரைஸாக வச்சுருந்தார் அந்த தான் நான் அந்த வாய்ப்பை வந்து நழுவ விட்டுட்டேன் என்ன சார் வந்து ஏப்ரல் பதினாலு தமிழ் வருஷம் பிறப்பு அந்த வருஷத்தப்போ மூணு பேரையும் கூப்பிட்டு ஒரு முன்பணம் கொடுத்து மூணு படமாக அந்த துப்பாக்கி படத்தில் வேலை பார்த்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸுக்கு நான் படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சர்ப்ரைஸாக சொல்லணும்னு வச்சுருந்தாரு அதில் ரெண்டு பேர் கமிட் ஆகாமல் இருந்தாங்க ஸோ அவங்க அதை யூட்டிலைஸ் பண்ணிட்டாங்க அந்த நேரம் நான் வேறு சில பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருந்ததுனால ஏற்கனவே வேறு ஒரு இடத்துல கமிட் ஆகிருந்ததுனால சார் கூட அப்போ ஒர்க் பண்ண முடியாமல் போச்சு கண்டிப்பாக தானு சார் கம்பெனியில் ஒரு படம் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை இருக்குது அது நடக்கும்னு நினைக்கிறேன் நடக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் தேங்க்யூ சார் இந்த ஃபங்க்ஷனை கூப்பிட்டது என்னை கூப்பிட்டதுனால தான் இப்படி இப்படி விஷயங்கள் நம்ம சார்கிட்ட கூட நேரில் இதை ஷேர் பண்ண மாட்டோம் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது இதை ஷேர் பண்ணுறதுக்கு அண்டு அவர் ஒரு விழா எடுக்கிறார் இல்லை அவர் அவர் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் வருது அப்படின்னா ஐ திங்க் த என்டையர் இஸ் இன்டெப்டட் டு ஹிம் இன் சம் வே இன் சம் ஃபார்ம் அதனால் எவ்ரி ஒன் வில் மேக் இட் ஃபார் ஹிம் இப்போ இதில் இந்த இடத்துல இவ்வளோ சேர்கள் தான் போட முடியுங்கிறதுனால இத்தனை பேர் மட்டும் கூப்பிட்ருக்காருன்னு நினைக்கிறேன் சார் இப்போ இந்த படத்துடைய ட்ரெய்லர் அண்ட் சாங்ஸ் பார்த்தோம் விஜய் கார்த்திகேயா இயக்குனர் அவர் அவர் கூட இது முதல் படம் அப்படின்னு சொல்லி சொன்னார் அண்டு ஏற்கனவே ஒரு படம் முயற்சி செஞ்சு அது பாதியில் இருக்கும் பொழுது அவர் இவர்கிட்ட வந்து கதை சொல்லும் பொழுது அந்த கதையை இப்போ படமாக்கியிருக்காங்க ஸோ அந்த வாய்ப்பு அப்படிங்கிறத கொடுத்ததுனாலே இது இது கூட ஒரு முக்கியமான ஒரு செய்கையாக பார்க்குறேன் நான் விஜய் கார்த்திகேயா பிரதர் ரொம்ப நல்லா இருந்தது உங்களோட ட்ரெய்லர் அண்ட் சாங்ஸ் இது வந்து உங்களுக்கு இந்த மேக்ஸ் அப்படின்ற படம் உங்களுக்கு சக்ஸஸ் மேக்ஸ் அண்ட்